பாலைவன பயணம் அது. திட்டமிட்டபடி பயணம் முடியவில்லை. பாதை நீண்டு கொண்டே போக, கொண்டு போன தண்ணீர் தீர்ந்து கொண்டே போக, ஒரு கட்டத்தில் தண்ணீர் முடிந்தே போக, பயணமோ தொடர்ந்து கொண்டே போக, தாகத்தால் அவதிப்பட ஆரம்பித்தான் அவன். கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழும் அளவுக்கு தாகமாகி போனான். கண்கள் கட்ட ஆரம்பித்த நிலையிலே குடிசை போன்ற ஒன்றை கண்டுபிடித்து கஷ்டப்பட்டு நகர்ந்து நகர்ந்து அங்கே போய் சேர்ந்தான். அங்கே அடி கை பம்பு ஒன்றும் வாளி நிரம்ப தண்ணீரும் அருகருகே இருக்க கண்டான். அருகே இப்படி எழுதி வைத்திருப்பதையும் கண்டான். இந்த வாளி தண்ணீரை பம்பில் ஊற்றி அடித்தால் நிரம்ப தண்ணீர் வரும். தாகம் தீர்த்துவிட்டு மறுபடியும் வாளி நிரம்ப தண்ணீரை நிரப்பவும். அடுத்து தாகத்தோடு வருபவர் ஊற்றி தண்ணீர் எடுக்க, தாகம் தணிக்க. இவனுக்கு ஒரே மனக்குழப்படி. எதையும் செய்யாமல் இருக்கும் தண்ணீரை வயிறு நிறைய குடித்துவிட்டு தாகம் தீர்த்து கொள்ளலாமா? அப்படி செய்துவிட்டால் அடுத்தவருக்கு ஊற்றி இறைக்க தண்ணீர் இறைக்காதே, ரொம்ப பழசுபட்டு போனது போல இருக்குதே இந்த பம்பு வேற, இருக்கும் தண்ணீரை ஊற்றினால் வேலை செய்யுமா, வேலை செய்யாதா, தண்ணீர் வருமா வராதா? இப்படி மன குழப்பத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தண்ணீரை பம்பிலே ஊற்றிவிட்டு அடிக்க ஆரம்பித்தான். ஊற்றிய பிறகு ஆரம்பத்தில் அடிக்க அடிக்க அது ஒன்றும் வரவில்லை, வெறும் காத்தாகத்தான் வந்தது. விடாமல் அடிக்க அடிக்க கொஞ்ச நேரத்தில் பொல பொலவென்று கொட்ட ஆரம்பித்தது தண்ணீர். ஆனந்தித்து போனான் அவன். நாவார தாகம் தீர்த்து கொண்டான். மறக்காமல் வாளி நிறைய தண்ணீரையும் பிடித்து வைத்தான். மனதும் வயிறும் நிரம்ப அங்கிருந்து கிளம்பி விட்டான். இப்படி நினைத்தபடியே எனக்காக வாளி நிறைய தண்ணீரை பிடித்து வைத்த அந்த யாரோ ஒருவருக்கு நன்றி, இப்படி செய்யுங்கள் என்று எழுதி வைத்துவிட்டு வழிகாட்டி சென்றவருக்கும் மாபெரும் நன்றி. பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரியும் நீங்கள் தான் அவர்களது தேவைகள் தீர்ந்தவுடனே ஆகாதவர்களாகி விடுகிறீர்கள். அப்புறம் இந்த மழை காலத்துல வெள்ளம் வந்துச்சுன்னா வெள்ள நிவாரண நிதி தர்றது மாதிரி, வெப்ப காலத்துல வெப்பம் கொளுத்துச்சுன்னா வெப்ப நிவாரண நிதி தரமாட்டாங்களே, அது என்ன விஷயம்னு பார்க்கணும். இப்படி ஒரு பொது நல நக்கல் சந்தேகம். வருமானத்துக்கு அதிகமா சொத்து இருந்தா வழக்கு போடுவாங்களாம். அப்போ வருமானத்துக்கு அதிகமா கடன் இருந்தா வந்து கடன் அடைச்சு தருவாங்களா?